Bonjour, இன்னைக்கு 1st April 2024, premier avril 2024. La justice et le déterminisme rigoureusement logique des mouvements de la nature universelle. Les maladies sont ce déterminisme appliqué au corps matériel. இது வந்து 15th January 1933. நிறைய இருக்கு, பேரா பேராக்கா இருக்கு. ரெண்டு ரெண்டு சென்டென்ஸா நம்ம படிச்சு இதை முடிப்போம். அதனால இதை முதல்ல தயங்கிட்டு இருந்தேன், மற்றது மாதிரி சின்னதா இல்லையேன்னு. எப்படி இருந்தாலும் வீட்டு உடச்சு உடச்சு அதை பெருசு சின்னதாக்கி படிப்போங்கிறது முடிவுல இன்னைக்கு ஆரம்பிச்சுக்குவோம். இன்னைக்கு டே ஆஃப் ப்ராஸ்பரிட்டி மறந்துட வேண்டாம். La justice et le déterminisme rigoureusement logique des mouvements de la nature universelle. இங்க வந்து லா நாச்சூர் யூனிவர்சல் எடுத்துக்கணும். That is இங்கிலீஷ்ல சொன்னா யூனிவர்சல் நேச்சர், அந்த பிரபஞ்ச இயற்கை கூடிய செயல்பாடுகள். Des mouvements de la nature universelle, அந்த இயக்கங்கள். அது வந்து ரிகுரஸ்மோ லாஜிக், அது வந்து ரிகரஸ்லி லாஜிக்கா இருக்கு. எதுல? அதற்குரிய நீதி, la justice et le déterminisme rigoureusement logique. அப்போ வந்து டிட்டர்மினிசம் அப்படிங்கிறது ஒரு முடிவெடுக்கும், முதலே இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற தன்மை இந்த நீதி கொண்டு ரிகரஸ்மா ரொம்ப தீவிரமா செய்யும். அதே சமயம் பகுத்தறிவோட லாஜிக்கலாவும் இருக்கு. அதுதான் வந்து பிரபஞ்ச தீனா சுடும், வெள்ளம் என்றால் கீழ் நோக்கி பாயுங்கிற அந்த விதிகள் எல்லாமே வந்து ரொம்ப இதா இருக்குன்னு அர்த்தம். இது வந்து இங்கிலீஷ்ல வந்து முதல்ல டேட் போட்டுங்க, பிரெஞ்சுல கீழே தான் வருது. 15th January 1933. Justice is the strict logical determinism of the movements of universal nature. இது இங்கிலீஷ்ல எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. அந்த த எல்லாம் இங்க இல்லை, அந்த தலா அப்படிங்கிறது இருக்கு பிரெஞ்சுல வந்து தலாங்கிறதெல்லாம் இருக்கு யூனிவர்சலுக்கு, இங்க அதெல்லாம் இல்லை, புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதை வந்து இப்ப திருப்பி நான் படிக்கிறேன். La justice et le déterminisme rigoureusement logique des mouvements de la nature universelle. இதுக்கு அடுத்தது வந்து les maladies sont ce déterminisme appliqué au corps matériel. Les maladies sickness நோய்கள் சொல்லுவோம். சோனா ARE இருக்கின்றன. Ce déterminisme appliqué அந்த முடிவெடுக்கும் தன்மை இருக்கு இல்லையா, அப்ளிகே அது அதன் மேல் திணிக்கப்பட்டிருக்குது. எதுக்கு? ஓ கோர் மெட்டீரியல், கோர்னா பாடி, மெட்டீரியல்னா மெட்டீரியல்ங்கிறது இந்த மெட்டீரியல் உடல் சொல்லலாம், இந்த பௌதீக உடம்புன்னு சொல்லலாம். இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா illnesses are this determinism applied to the material body.
ஸோ திருப்பி இது, les maladies sont ce déterminisme appliqué au corps matériel. Merci beaucoup. Au revoir. இப்ப பேச்சில் அது அவ்வா அப்படிங்கிறாங்க, பழைய பிரெஞ்சில் ஓ ரெவார்.